அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே வரோம். நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி மாநகர போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் போஸ்ட்டை வந்து ப்ரைவேட்டில் விட போகிறாங்க, அவுட் சோர்சிங் மூலமாக விட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது சொன்னோடனே அந்த தொழிற்சங்கங்கள்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ உடனே அந்த என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணோம்னா வேலைவாய்ப்பை பாதிக்கும்னு சொல்லி அந்த சங்கங்கள் என்ன பண்ணாங்க, அதை வந்து இது பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மளுடைய கவர்மெண்ட்டு அதை வந்து அதுக்காக டெண்டர் விட்டாங்க. ஸோ அதான் இன்றைக்கி வந்து பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கல் தான். ஸோ எல்லா தரப்பினுடைய எதிர்ப்புகளையும் மீறி மாநகர போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் போஸ்ட்டை ஒப்பந்த அடிப்படையில் நியமிப்பதற்கான டெண்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ 2014ஆம் ஆண்டுக்கு பின்னால் யாரையுமே எந்த புதிதாக டிரைவரு கண்டக்டர் யாரையுமே அவங்க போஸ்டிங் போடவே இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிலையில் திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கும்பகோணம் இந்த கோட்டை போக்குவரத்து கழகங்களை ஒப்பந்த அடிப்படையில் டிரைவர் போஸ்ட்டை, ஒரு டிரைவரும் கண்டக்டர் போஸ்ட்டையும் ஃபில்லப் பண்ணுறதுக்காக ஸ்டெப் எடுத்துகிட்டு வராங்க. இதற்கு எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இது பண்ணக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டெண்டரை வெளியிட்டாங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளை இயக்க ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை பணிக்கு அமர்த்த தகுதி வாய்ந்த ஒப்பந்ததாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒப்பந்த நிறுவன தரப்பில் 700 ஓட்டுநர்கள் 500 நடத்துனர்களை பணிக்கு அனுப்ப வேண்டும். டிரைவருக்கு குறைந்தபட்ச ஊதியமாக 27,934 ரூபாயும் கண்டக்டருக்கு 20,597 ரூபாய் வழங்கணும். பிஎஃப், இஎஸ்ஐ உள்ளிட்டவை வழங்கணும். 11 மாதம் ஃபஸ்ட்டு ஒப்பந்தம். ஒப்பந்தம் யார், டெண்டர் யார் கால் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆகஸ்ட் 28 அது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வெளியான ஒன்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சிஐடின்னு சொல்லக்கூடிய அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்க பொதுச்செயலாளர் திரு வி. தயானந்தம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இடஒதுக்கீட்டை பறிக்கும் வகையில் தனியார் நிறுவனத்தின் மூலமாக இந்த மாதிரி போஸ்டிங் போகிறது கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ஜூலை 18ஆம் தேதி திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்தில் டெண்டரை திறக்கக்கூடாது என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இது போன்ற தனியார்மய நடவடிக்கையை கண்டித்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ளோம். விரைவில் அனைத்து தொழிற்சங்கத்தினருக்கும் ஆலோசனை நடத்தி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவிப்போம் என்றார்.
ஸோ ஒப்பந்த அடிப்படையில் கவர்மெண்ட்டில் போஸ்டிங் போடுறது நல்லதா கெட்டதான்னு பார்த்தாங்க அப்படின்னா, இப்போ சொன்ன மாதிரி இடஒதுக்கீடு முறையே இல்லாமல் போயிடும் ஃபஸ்ட்டு. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, யாருமே வந்து ஒரு அரசு ஊழியராக வந்து வரவே மாட்டாங்க. அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனி கீழே ஒர்க் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஸோ இவ்வளோ 700 ஓட்டுநர், 500 நடத்துனர், இந்த போஸ்ட்டை கண்டக்டர் இந்த போஸ்ட்டை வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி டெண்டர் கொடுத்து வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ கவர்மெண்ட்டுக்கும் அந்த கம்பெனி தான் தொடர்பு இருக்குமே தவிர அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தொடர்பு இருக்காது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான இது கிடையாது. இந்த டிரைவரு நடத்துனராக வந்து என்ன சொல்கிறது, ட்ரைனிங் முடிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட்டில் இந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ அவங்களையே போஸ்டிங் போட்டுடலாம். ஆனால் அரசாங்கம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியலை அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ அது என்ன நடக்குதுன்னு தெரியலை, பார்ப்போம். எல்லாமே ஒப்பந்த அடிப்படையிலே போட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிரமந்தான். ஸோ அதை வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த டிரைவர் கண்டக்டருடைய போஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்களுக்கு லீவே தரதில்லை, அவங்க ரொம்ப வேலைப்பளு அதிகமாக இருக்குதுன்னு ஒரு குறைகள் போய்கிட்டு இருக்குது. அவங்க ஓய்வு பெற்றாலும் அந்த ஓய்வூதிய பலன்கள் உடனே கிடைக்கல, தாமதமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தகைய சூழ்நிலையில் வருங்காலங்களில் இது தொடரக்கூடாது. மேலும் நம்ம வந்து புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஆட்களை நல்ல அனுபவமாக ஆட்களை எடுக்கணும். ஏன்னா பயணம் செய்யும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் டிரைவர் தான். ஸோ நல்ல அனுபவமான ஆட்கள் எடுத்து அவங்க வந்து வைக்கணும். டெண்டர் விடுறதுனால அவங்க எந்த மாதிரி எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்க கம்பெனியோட இதில் போயிடும். ஸோ ப்ராப்பராக அவங்க பண்ணாங்கன்னா நல்லது. ஸோ அதை வந்து கவர்மெண்ட்டு வாட்ச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எம்ப்ளாய்மெண்ட்டில் இப்போ அந்த மாதிரி இதுக்குன்னே இப்போ வந்து ரொம்ப பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களே நம்ம சோதனை பண்ணி எடுத்தால் நல்லது. கவர்மெண்ட்டு டைரெக்டாக ஒரு போஸ்டிங் போட்டால் தான் அவங்க கவர்மெண்ட்டுக்கு பயந்துட்டு வேலை செய்வாங்க. கவர்மெண்ட்டில் ப்ரைவேட்டாக ஒரு போஸ்டிங் போட்டோம்னா அவங்க கவர்மெண்ட்டுக்கு பயப்பட மாட்டாங்க. ஓகே போகிறோன்னா போய்க்கிறேன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட்டு வந்து இதை கொஞ்சம் அவங்க பரிசீலனை பண்ணணுங்கிறதான் எல்லோரும் கோரிக்கை வைக்கிறாங்க. நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.